இன்றைய மன்னா யோவேலின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 26வது வசனத்தின் முதல் பகுதியை இன்றைக்கு தியானிக்க இருக்கிறோம். நீங்கள் சம்பூர்ணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. நேற்றைய தினத்துல இந்த வசனத்தின் கடைசி பகுதியாகிய என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை குறித்து தியானித்தோம். ஆனால் இன்றைக்கு இந்த வசனத்தின் முதல் பகுதி சொல்கிறது, நீங்கள் சம்பூரணமாக சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு துதியை கொண்டு வர இருக்கிறார். எதற்காக கர்த்தரை துதிப்பீர்களாம்? அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை, அவருடைய நாமத்தை துதிப்பீர்கள். இவ்வளவு தூரம் உங்களை அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறார். இனிமேலும் அதிசயமாய் நடத்துவார். இயேசு கிறிஸ்துக்கு ஒரு பெயர் அதிசயமானவர். இன்றைக்கு அவர் உங்களுக்கு அதிசயமானவராக இருக்கிறார். அதிசயங்களை காண பண்ணுவார், அதிசயமாய் நடத்துவார், ஆச்சரியமாய் நடத்துவார். நீங்கள் எதிர்பார்த்திராத விதங்களிலே அற்புதமாய் நடத்துவார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் அதிசயமானவர். அவரை துதிப்பீர்கள். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களை அதிசயமாய் நடத்துகிற தேவன். அதிசயமாய் நடத்துகிறக்காக ஸ்தோத்திரம். அன்றைய அதிசயங்களை காண பண்ண போகிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. நீர் அதிசயங்களை காண பண்ணுவீராக. இந்த நாள் ஒரு அதிசயமான நாளா இருக்கட்டும். வர தடைப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் தடைகள் நீங்கி வருவதாக. தடைகளை நீர் நீக்குகிறவரப்பா. எல்லா தடைகளையும் நீக்குங்க, அதிசயங்களை காணப்படுங்க. ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்துவார். ஆமென்.